தலைக்கறி இருக்கு, mutton இருக்கு, இறா இருக்கு, chiken ஒன்று கொடுத்துருங்க.
இட்லி ரெண்டு சாப்பிட ஆளுக்கு இட்லி வைக்கலாமாண்ணா?
அது kushboo idlீங்க, வேணாம்.
பாய்ஸ், நல்லா ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
இது வந்து இட்லி, இது வந்து முட்டை முட்டை பூண்டு தோசை.
இது வந்து
கார்லிக் முட்டை mutton dosa,
garlic egg mutton dosa. ரொம்ப சீப்பான ஒரு ரேட்ல வந்து குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க.
அருமையா நான் கேட்டீங்க நீங்க
போய் கிரேவி போட்டு வாங்க.
நல்லா இருக்கு.
பசங்க அன்னைக்கு பார்த்து ரொம்ப லைக் பண்ணி பார்சல் வாங்கிட்டு போறாங்க. ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ஒரு பத்து பேருக்கு hostel ஏரியா போட்டுருக்காங்க. Chicken gravy, veg gravy, sambar, chutney, காரக்குழம்பு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆறு தர்றாங்க ஒரு தோசைக்கு.
என்ன, நான் இங்க கல் தோசை தான் கேட்டேன். கல் தோசை போட மாட்டோம், பிளைன் தோசை தான் போடுவோம்.
கல் தோசை கிடையாதுங்க.
அது எப்படி லேட் ஆகும்?
போர்டே போட்டுருக்காங்க.
கொஞ்சம் லேட் ஆகும், லேட் ஆகும்.
அது எப்படி லேட் ஆகும்? அந்த கட்டில கல்லாவும் தான் முடிஞ்சு.
இல்ல, அவன் போடுறது சிஸ்டத்தை வச்சிருக்கானுங்க. சின்னதா போட்டா போடுறத விட பெருசா போடலாம்.
அடங்கப்பா,
கல் தோசை கிடையாதுன்னு போடுவாங்க. பாரு பாரு,
எங்க வச்சிருக்க?
நல்லா பாருங்க.
இங்க கல் தோசை அனுமதி இல்லை. இல்ல கவர்மெண்ட் கார்பரேஷன் அனுமதி அப்ரூவ் தள்ள முடியாது.
ஆனா ஆனா அன்னைக்கு ஒரு லேடி பேசிருந்தாங்க, கம்மி விலையில நல்ல டேஸ்ட் பார்சல் வாங்கிட்டு போயிட்டு பிரமாதம். இது ஒன்லி நைட்டு ஸ்டால் மட்டும்தான் இது, மார்னிங் லஞ்ச் கிடையாது, ஒன்லி ஈவினிங் மட்டும். அது சாட்டர்டே சண்டேலாம் பார்க்கிங்க்கு அவ்வளோ கூட்டமாக இருக்கு. அதுலேயே ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துட்டு தான் நான் அந்த ரேட்டை சொன்னேன்.
ஒரு வேளை தான் போட்டாலே
போட்டாலே போதும். டி நகரில் சென்ட்ரல் பிளேஸில் வந்து ஜெயின் ஹோட்டலில் நல்ல நைட் டிஃபன் ஒரு நூறுரூவாய்க்கு வயிறு ஃபுல்லாக தானே பெரிய விஷயம். இன்னொரு இது போனோம்னா ஒரு தோசை பிளைன் தோசை தொண்ணூறுவா நூறுரூவா, பூண்டு தோசை ஐம்பது ரூபா.
ஆனால் பூண்டு தோசை சூப்பராக
சூப்பராக இருக்குது, நல்லா இருந்தது. அன்னைக்கு அந்த அந்த உடனே ஃபோனை போட்டு சொன்னேன்.
எனக்கு ஒரு ஐடியா.
என்னப்பா?
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
நல்லா இருந்தா நம்ம ஒரு பாராட்டணும் இல்லையா? மக்கள் ஒரு cheap அண்ட் பெஸ்ட்டாக நூறுரூவா எடுத்துட்டு வந்து. இது நம்ம டி நகர்ல வெங்கட் நாராயண ரோடு, திருப்பதி பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு ஒரு இரநூறு மீட்டர் தூரத்துல நந்தனம் போற ரூட், நந்தனம் சிக்னலுக்கு முன்னாடி இருக்கு. இதுக்கு எதிரில் பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு, தலப்பாக்கட்டி கடை இருக்கு, அது எதிரில். இதே இது நம்ம ஹோட்டல்ல ஒரு ஆள் போய் சாப்பிட்டோம்னா குறைஞ்சது முந்நூறுவா டு நானூறுரூவா ஆகும்.
சரி, அதுக்கு கொஞ்சம் பார்த்துல பண்ணணும் எல்லாத்துக்கும்.
நீங்க மாமூல் சாப்பிடுவீங்களா?
ஆ, அது இதோட அதிகம்.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
டேஸ்ட் நல்லா இருக்கனால தான் கூட்டம் வருது.
டேஸ்ட் நல்லா இருக்கு. அவன் அந்த போடுறது தோசை போடுற விதம் தான் போட்டு கரெக்டா கரெக்டா ஒரு ஒரு கருக்கு ஆறு தோசை ஏழு தோசை போடுறான்.
விதம் ஸ்டைலா இருக்கு.
சரி, நான் நான் முடிச்சிட்டேன். போய் கைகள்
முடிச்சிட்டீங்களா?
உங்க கார்ல வரும்போது கை கழுவாம வரக்கூடாது. வெங்கடேஷ் எவ்வளோ ஆச்சு பில்லு?
ஏன் இது என்னங்க, டி நகரில் ஒரு கடையை போட்டு இவ்வளோ கம்மியாக கொடுத்தாங்க. நான் அஞ்சு பேர் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
நாலு எக்கு கார்லிக் தோசை, ஒரு எக் கார்லிக் mutton தோசை, ரெண்டு சிக்கன் கிரேவி.
இருங்க, கண்ணு பட்டுற போகுதுங்க. நீங்க பாட்டு
சரி, என்ன பண்றது?
ரெண்டு ஆனியன் தோசை, அது இல்லாம ஒரு முட்டை தோசை, ஒரு பிளைன் தோசை,
ஆ, ரெண்டு ஆனியன் தோசை, முட்டை தோசை,
ரெண்டு
ரெண்டு
ரெண்டு இட்லி, ரெண்டு
இட்லி,
இட்லி வேற. ஒரு
இட்லி, இவ்வளவும் சாப்பிட்ருக்கேன்.
ஒரு பிளைன் தோசை.
இதுக்கு மேல ஆயிரம் ரூபாய்க்கு மேல பில்லு வந்து எவ்வளவு பில்லு?
நான் ஒரு ரெண்டாயிரம் வரும்னு எதிர்பார்த்து கேட்டா எழுபத்தி எழுதுங்கிறாரு.
ம்.
நான் திரும்பி கணக்கு சரியா இருந்தேன். நீங்க சாப்பிட்டது எவ்வளோ தானே சார்?
ஏ ஆனா ஒண்ணு பண்ணலாம்.
ஏ, ஆ.
இங்க வீடு எங்கேயாவது பக்கத்துல பாத்துட்டோம்னு வைங்களேன், எப்படியும் வாடகை இங்க ஹெவியா தான் இருக்கும்.
ஆ. அதுவும் cheap ஆக கிடைச்சா நல்லா இருக்கு. இது மாதிரி ஆ
இல்ல இல்ல, வாடகை ஹெவியா இருக்கும். இங்க வந்து சாப்பிட்டோம்னா ரெண்டுத்தையும் ஈக்குவல்.
ஈகல் பண்ணிடலாம்.
நைட்டு
அது கரெக்டாக
கரெக்டா இருக்கும்.
மட்டும் சாப்பாடு, காலைல மத்தியானம் என்ன பண்ணுவீங்க?
தானே?
காலையில மத்தியானம்.
காலை மத்தியானத்துக்கு இதே மாதிரி ஹோட்டல் நிறையா இருக்குல்ல சென்னையில்.
இந்த விவரம் தான் என் மூலதனம். நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இன்ஃபர்மேஷன்.
ரெண்டாவது வந்து இந்த ரெண்டாவது எல்லாம் யூத் பசங்க எல்லாம் இருபது இருபது வயசு பசங்க எல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு பார்சல் வாங்கிட்டு போனாங்கன்னா அது
ஒரு தோசைய ரெண்டு பேர் சுட்டு நான் ஒரே இடத்த பார்த்த இடம் இங்கதான். ஒருத்தர் தோசை ஊத்துறாரு, இவரு வந்து எண்ணெயை போட்டு மேல தடவுறாரு.
ஆமா, கூட்டம் இருக்குல்ல, சீக்கிரம் வேலை நடக்கணும். அதுக்கு ஐடியா கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, நல்லா இருந்தது.
வெரி குட், வெரி குட், சிறப்பு. போலாம், நல்லா இருக்கு.
நல்லா மக்கள் சேவை தொடரட்டும் அவங்க பண்றது. Okay, good.
வணக்கம் மக்களே.
வணக்கம் வணக்கம், நன்றி மக்களே. வாங்க வந்து நல்லா சாப்பிடுங்க. எங்களை மாதிரி cheap அண்ட் பெஸ்ட்லாம் நல்ல குவாலிட்டி கொடுக்குறாங்க. உண்மையிலேயே நல்லா இருக்கு. வயிற்றுக்கு எந்த ப்ராப்ளம் வராது, அவ்வளோ நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்காரன்ல ஃபாரினர்ஸ்லாம் வந்து கூட நிறைய பேர் சாப்பிட்டாங்க. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. யூத் யங்ஸ்டர்ஸு அவங்களுக்கு பிடிச்சாதான் வருவாங்க. பிடிக்கலன்னு வச்சுங்களேன் திரும்பியே பார்க்க மாட்டான், போயிட்டே இருப்பான். அந்த ஹோட்டலு இந்த ஹோட்டலு ஸ்டைல் இதில் அருமையாக இருக்குது. வயிற்றுக்கு ப்ராப்ளம் இல்லை. இதை நான் சாப்பிட்றது மூணாவது தடவை, பட் இப்போ தான் போடலான்னு போடுறேன். வாங்க மக்களே வந்து சாப்பிடுங்க, அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து இந்த டி நகரில் எந்த மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், டிராஃபிக் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரொம்ப அருமையாக அழகாக ஒதுக்குப்புறமாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லா கோஆப்ரேஷன் நல்லா இருக்கு. அவங்களுக்கு சேவை தொடரட்டும். நன்றி மக்களே, வந்து சாப்பிட்டு பாருங்கள். பாய்.